பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர இன்னைக்கு போற வீடியோவை நீங்களே பாருங்க. வெளியில எல்லாருமே சொல்றாங்க என்ன, ஏன்னா நான் வந்து பொண்ணு இருந்த துக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியுமான்னு. இத்தனை பேசி இத்தனை இழந்து என் பெண் எழுந்து வந்து என் கூட வாழ போறது இல்லை, இறந்துட்டா. பையன் மாப்பிள்ளை பையன் வந்து யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கேனுங்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி எங்களுக்கு வேணும், எவிடன்ஸ் வேணும். அந்த மருந்து எங்க வாங்கப்பட்டது, எப்படி அந்த இடத்துக்கு அங்க போனா, பொண்ணுக்கு நடந்த அவலத்தை தெரிஞ்ச யாரா இருந்தாலும் தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா சந்தோஷப்படுவேன். தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா சந்தோஷப்படுவேன். அதுதான் உண்மை. தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா இனிமேல் இருக்கிற எந்த பொண்ணுக்கு இனிமேல் வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படாதுங்கிற என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நான் அதைத்தான் விரும்புறேன். அப்பதான் என்னுடைய பொண்ணு ஆத்மா சாந்தி அடையும். நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிங்க, நடவடிக்கையில வந்து குறைவு இருக்குன்னு தான் சொல்றேன் நான். நல்லா புரிஞ்சுங்க.
எந்த மாதிரி குறைகள்னா?
ஆமா, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிருக்கோம்னா உடல்நிலை சரியில்லைன்னா அதுக்குண்டான உங்களுக்கு சிறைச்சாலை இருக்குது, அதுக்குண்டான சிறைச்சாலையோட கூடிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்க கைது பண்ணி கொண்டு என்னன்னு செக் பண்ணு, ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்க, நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதை செக் பண்ணி அதுக்குண்டான சிறைச்சாலையில் கொண்டு போய் கைது செய்ய வேண்டியதானே. அதான் என்னுடைய கருத்து. உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத நீங்க அந்த வீடியோ பாருங்க. பொண்ணு இறந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண வர இன்னைக்கு போற வீடியோவை நீங்களே பாருங்க. உடல்நிலை சரியில்லாத இல்லாட்டா வந்திருக்காங்க, உடல்நிலை சரியில்லாத மாதிரி போயிருக்காங்களா? அதாவது வந்து நீங்க கேட்கறது எனக்கு வந்து ரொம்பவுமே உண்மையில வருத்தமா இருக்குது. அதாவது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணை இழந்துட்டு இருக்கிறா, அந்த பொண்ணு ஆரோக்கியம், அவங்க பொண்ணுக்கு குடும்பம் கொடுத்தா அந்த அம்மா ஜாலியா வெளியில வந்து ஆரோக்கியம் சுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து ஏன்னா எங்களுக்கு அந்த சந்தேகம் வருமா இல்லையா சொல்லுங்க. நீங்க ஒரு பெண்ணை பெற்றிருந்தா அந்த சந்தேகம் உங்களுக்கு வருமா இல்லையா? நான் அப்படித்தான் நான் நினைச்சு நான் நான் சந்தேகப்பட்டேன். அப்ப அதுக்குண்டான எவிடன்ஸ் எடுத்து அவங்கள அவங்களே அரெஸ்ட் பண்ணி போடணும். சட்டத்திட்டத்துல எல்லாமே இருக்குது. உடல்நிலை சரியில்லைங்கிறக்கா ஒரு குற்றவாளி வந்து வெளியில சுத்திட்டு இருக்கலாமா? அதுக்கு நீங்க அனுமதிக்கலாமா? குற்றவாளிங்கிறது குற்றவாளி தானே. அது உடல்நிலை நல்லா இருக்கிறாங்க, ஆரோக்கியமா இருக்கிறாங்க, நல்லா இல்லைங்கிறதுல காரணம் இல்லை. அப்போ உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து குற்றவாளி குற்றம் பண்ணலாமா? அதான் என்னுடைய க கேள்வி. அதனால தயவுசெய்து எல்லா ஊடக நண்பர்களும் இந்த உண்மையான த செய்தியை போட்டு அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணி தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேள்வி.
காவல்துறைக்கு அழுத்தம்.
வெளியில எல்லாருமே சொல்றாங்க என்ன, ஏன்னா நான் வந்து பொண்ணு இருந்த துக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியுமான்னு. வீட்லயும் இருக்கிறதுல ஆடியோ விசாரணை, டிஎஸ்பி விசாரணை, கோ அங்க விசாரணை, இங்க கோர்ட்டுன்னு எனக்கு அதாவது எதை பத்தியுமே சிந்திக்கிற மனநிலையில இல்லை. ஒரு உண்மையாலுமே நான் பேசுற வார்த்தை என்னைக்குள்ள இருந்து பேசுறேன்னாங்கிறது கூட தெரியல. ஏதாவது நான் தவறு எழுத கூட ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லல.
அதை வந்து நீங்க ஊடகம் நம்புறது என்னுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒளிபரப்போம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாரும் சொல்ற தகவலை தான் சொல்றேன். ஏன்னா எல்லா பொது பொதுமக்கள் சொல்ற தகவல் இந்த மாதிரி நடக்குது அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்ற தகவல் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன்.
அண்ணா, இப்போ போஸ்ட்மார்ட்டத்துல வேற ஏதாவது இது இருக்கு, அதாவது ஏதாவது உடல் ரீதியான தாக்குதல்கள், வன்முறைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் வந்து?
அது இன்னும் எந்த தகவலும் நம்மளுக்கு சொல்லிங்க, அது சொல்றேன்னு இருக்காங்க.
ஆ.
அதாவது முதல் அறிக்கையில வந்து கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது இன்னும் அந்த லேப்டாப் போட்டு போனாலும் வந்ததுக்கப்புறம் அது இன்னும் எது நமக்கு தெரியல.
இந்த முதல் அறிக்கையில் என்ன மாதிரி கூறப்பட்டிருக்குண்ணா?
தகவல் தகவல் தெரிஞ்சோன்னா கண்டிப்பா ஊடக நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேன்.
சரிங்கண்ணா.
உச்சபட்சமா என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா?
தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு நான் விரும்புறேன். அது வந்து இனி இனி இருக்கிற பெண் குழந்தைகள் அனைவருக்குமே, பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர் அனைவருக்குமே நிறைவா அந்த பெண்ணை வெளியில ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும். அதுதான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இத்தனை பேசி இத்தனை இழந்து என் பெண் எழுந்து வந்து என் கூட வாழ போறது இல்லை, இறந்துட்டா அந்த துக்கம் தாழாம இருக்கிற இந்த பெண் இறந்ததாவது ஒரு எடுத்துக்காட்டா இருந்து எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதியான பெண்ணை பெற்ற அப்பாக்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியை கொடுக்குன்னு நான் கேட்டுக்கிறேன்.
சரி.
எல்லா ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் வந்து என்னுடைய பொண்ணு இறந்த வழக்கு விசாரணை வந்து கொஞ்சம் தோய்வா போயிட்டு இருக்குங்கன்னு நேராக வந்து எஸ்பிஐ பார்த்து நேராக ஒரு கோரிக்கை வைக்கலான்ட்டு வந்தா எல்லாரும் சேர்ந்து. அவரும் உட்கார வச்சு எல்லாத்தையும் கேட்டார், எல்லாத்தையும் தெளிவாக விசாரிச்சாரு. எங்கள் சைடில் என்ன பெட்டராக பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணித்தர்றேன். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வாரம் பத்து நாள்லாம் அதுக்குண்டான கால அவகாசத்தில் பண்ண முடியாது. எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் நல்ல ரிசல்ட் பண்ணித்தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி வார்த்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா இந்த சுச்சுவேஷன்ல யாரு நம்புறது யாரை நம்பலைங்கன்னு ரொம்ப முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற எங்களுக்கு. ஏன்னா வர்ற தகவல்கள் இது வரைக்கும் வழ வழக்கு தோய்வா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு ஒரு கவலை கொடுக்குது. பொண்ணை இழந்துட்டு நிற்கிறா, எங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால சார்கிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து நான் உறுதியை பண்ணித்தரேன், நீங்க நம்பிக்கையோட போங்கன்னு இருக்காரு. அந்த நம்பிக்கையோட வெளியில வந்திருக்காரு.
என்னென்ன கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க?
கோரிக்கைகள் வந்து அதாவது பொண்ணுனுடைய கால் ரெக்கார்ட்ஸு, கடைசியா பேசின ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்ன, அதே மாதிரி பையன் மாப்பிள்ளை பையன் வந்து யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கேனுங்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கம்பல்சரி எங்களுக்கு வேணும், எவிடன்ஸ் வேணும். அந்த செல்லுலேருந்து எவிடன்ஸ் வேணும். அதே மாதிரி அந்த மருந்து எங்கே வாங்கப்பட்டது, எப்படி அந்த இடத்துக்கு அங்கே போனால், அது எந்த எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அப்படிங்கிற அங்கே இருக்கிற வீடியோ ஃபுட்டேஜ், அதே மாதிரி கேஸு ஆடியோ வந்து ரெக்கார்டு வந்து போட்டுக்கிறனுடைய அந்த எவிடன்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான இன்னும் வேற ஏதாவது அது சம்மந்தப்பட்ட ஒன்றா வந்து சுற்றார் உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு சரியான தகவலை பெற்று அதுக்குண்டான தீர்வு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். அவர் இன்னும் வந்து ஏதாவது நாங்கள் வந்து விசாரிக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்த்துக்கு மேலே விசாரிச்சிருக்கோம். இன்னும் வந்து விசாரிச்சு நீங்கள் யார் இருந்தாலும் ஏதாவது இருந்தாலும் நேரடியாக என்னை வந்து எஸ்பி தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா இன்ஸ்பெக்டர் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்காங்க. யார் இது சம்மந்தப்பட்ட பொண்ணுக்கு நடந்த அவலத்தை தெரிஞ்ச யாராக இருந்தாலும் வந்து நேரடியாக வந்து தகவல் கொடுக்கலாம். அவங்களுடைய அவங்க சொல்ற வாக்குமூலத்தை நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதன் மூலியமா அந்த தாளக்கரை கோயிலிருந்து அதே மாதிரி முறியாண்ட மொண்டிப்பெருமா கோயில் போற வழியில யாரு எந்த தகவல் தெரிஞ்சிருந்தாலும் தயவு செய்து வந்து இன்ஸ்பெக்டர் ராஜ்பிரபு அவர்களுக்கு தகவலை தெரிவித்து என்னுடைய பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரமா உண்மையை யாருக்கு வந்து பொய் வேச சொல்ல, உண்மையா அங்க என்ன பார்த்தீங்களா, உங்க வீட்டுல ஒரு புள்ளையா நினைச்சு அந்த தகவல்கள் எல்லாம் தயவு செய்து தாமா முன் வந்து கொடுத்து என்னுடைய புல் புள்ளை இழந்த இந்த இழப்புக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்குமாறு எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஆனா அந்த சித்ராதேவி வந்து இப்போ பைண்டிங் ஆர்டர்ல விட்டுருக்காங்க, அது சம்பந்தமான உங்களுக்கு டீடைல்ஸ் ஏதாவது?
அந்த அம்மா கைது போறாமா?
அதாவது அவங்க வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி விட்டுருக்குறாங்க ஃபர்ஸ்ட். இப்ப நாங்க எஸ்பி ஐயாட்ட வந்து சொன்னதுக்கு அப்புறம் தனியா கிரைம் பிரான்ச் போட்டு சப் இன்ஸ்பெக்டர் போட்டு ஒரு நாலு பேர் தலைமையில வந்து இம்மிடியட்டா ஆர்டர் போட்டிருக்கோம். கூடிய விரைவில் வந்து அவங்களையும் கைது செய்வோம்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
பிரேத பரிசோதனை அறிக்கை கொடுத்துருக்காங்களா? தாமதமா?
பிரேத பரிசோதனை வந்து முதல்ல தகவல் அறிக்கை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்களா, இன்னும் அந்த ஆதாரபூர்வமா உள்ள லேப்புக்கு போய் வர்ற ரிப்போர்ட் வரல. வந்தோன்னா அதனுடைய எவிடன்ஸையும் எல்லாம் நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு. டெய்லியும் டெய்லியும் எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா கவினு இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாவும் என்னால அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேக்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைங்களா? சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. நடந்ததை மட்டும்தான் சொன்னேன்.
எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா. எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல. மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க, பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான். என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு தோணல. அந்த வீட்டில் போய் என்னோட திங்ஸ் எடுக்க வேண்டியது வந்து என்னோட சிவப்பு கலர் ஹேண்ட்பேக் கட்டலுக்கு கீழே வச்சிருக்கிறேன். அந்த பேக்ல ஒரு சாவி இருக்குது. அந்த சாவி எடுத்துட்டு கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாத்ரூம் போகிற வழியில் டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைடில் கீழால் இருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரா அது ஒன்று மட்டும்தான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் மாமாவும் பாப்பாத்தியம்மாவும் வச்சு தந்த ஜுவல்லு, அவங்க வச்சு அந்த கவின் வீட்டில் வச்சு கொடுத்த ஜுவல்லு, மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு, ஒத்த வளையல், மயில் கம்மல், இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோட கொலுசு, நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை, பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே போனால் பச்சை கலர் ட்ராலி நீங்கள் வாங்கி கொடுத்தது, அதுக்குள்ளே நீங்கள் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கேன். அதை அந்த பொட்டியோட சாவியை வந்து பாத்ரூம்குள்ளே போகிறப்போ லெஃப்ட் சைட் ஃபஸ்ட்டு ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுருக்கேன், ஜுவல் வச்ச பா ட்ராக்குள்ளேயே. அந்த ஹேண்ட்பேக்கில் ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும். அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும். அந்த சாவி வச்சு தான் திறக்கணும் அந்த பொட்டியை. வேற எதுவும் என்னோட அங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் அங்கே இருக்கு. என்னால் ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃப்யூச்சரில் என்ன ஒருத்தனெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா.
நீங்க எந்த தப்பும் பண்ணிரல. என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அது தப்பா போயிருச்சு. நான் உண்மையாதான் இருந்தேன். நல்ல வாழ்க்கை அமையும்னு நினைச்சேன். என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு. சரி, என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும். முடிஞ்சு போச்சு என் லைஃப். இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இத இப்போ முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்ல, என் மனசுலயும் தெம்பில்ல. எனக்கு வாழ்றக்கே பயமா இருக்கு. நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியல என்னால. நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன். இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா. நான் என் லைஃபை எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே. என்னை மன்னிச்சிருங்க. என்னை பெத்ததுல இருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சதே இல்லை. என் நேரம் ஏதோ ஒண்ணு ஆயிருது.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, போதும், என்னால் முடியல. நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும், என்னை வெறுத்துருவீங்கன்னு தெரியும், எல்லாமே தெரியும். காலம் பூரா உங்கள் கூடவே, அவங்க அம்மா அம்மா கூடவே உங்கள் கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து ஒரு ஒரு ஒருத்தன் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா. இது என்னைக்கு என் தலையெழுத்துன்னு நான் நினச்சிக்கிறேன். போதும், நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப்பை. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பஞ்சாங்கம் பார்க்கறது, இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஐம் சாரிப்பா. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்தவித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை. ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போறேன்ப்பா. இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து எந்த விதத்துலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க. சாரி,
I'm சாரிப்பா. இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாத்தணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன். ஆனா இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமா ஃபீல் ஆகுது. இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாத்தவே முடியாது. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க. போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற, முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளோ தெம்பெல்லாம் இல்லப்பா, அவ்வளோ தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டேன். இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கைய முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா. அது அசிங்கம், அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும். இவன் கூடயும் என்னால வாழ முடியல. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க. என்ன பெத்த பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிரும். நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா, நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க. அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா. எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல. இது மூடு இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்ல. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு, அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது. அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும் அப்படின்லாம் நினைக்கல.